ஹாய் செலிபிரிட்டிஸ், மணி என்ன மூணு மூணு ஆயிட்டா நம்ம வந்துருவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டாபிக் தெரியுமா? லவ் ஃபெயிலியர்லேருந்து ஈஸியாக வெளியே வர க்யூட்டாக குட்டி குட்டி டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். இது ரொம்பவே கஷ்டமான பெயின் தான், பட் இதிலேருந்து வெளில வர்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உன்னால் முடியாதுன்னு நினைக்கிற அந்த நேரம் தான் உன்னால் எல்லாமே முடியும் அப்படிங்கிறத நம்ம லைஃப் வந்து நமக்கு வந்து ஒரு கற்றுத்தரும். எந்த ஒரு பிரச்சனையுமே அதுக்கு வந்து முடிவே இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது வந்து ஆரம்பம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். எதில் வந்து நம்ம முடியுதோ அங்கேருந்து தான் ஒரு புதுசாக ஒரு லைஃப் வந்து தொடங்கும். ஸோ அந்த ஆரம்பத்தை வந்து நம்ம எப்படி எடுக்கலாங்கிறத நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் சொல்லித்தர வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். வழக்கம் போல் எப்பவும் போல் என்ன பண்ணணும், லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? லவ் ஃபெயிலியர்லேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸ் தான்ப்பா. ஏன்னா இது கொஞ்சம் வலிக்கும் இல்லையா, அது வந்து உடம்பு சம்மந்தப்பட்டதில்லை, மனசு சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து பெயின் இருக்கத்தான் செய்யும். பட் முடியாதது எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறது நார்மல் தான். அதுக்காக உடனே தனுஷ் பாட்டை போட்டுட்டு போ நீ போ தனியாக தவிக்கின்றேன் துணை வேண்டாம் தூரம் போன்னு பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அந்த வழியிலேருந்து எப்படா வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் தான் யோசிக்கணுமே தவிர தயவு செஞ்சு தனுஷ் பாட்டை போட்டு விட்டு சோகத்தில் உட்காந்துராதீங்க. தனுஷ் பாட்டுலேயே நிறைய நல்ல நல்ல பாட்டெலாம் இருக்குது, அந்த பாட்டை போட்டு பாருங்கள். அதுக்காக நீங்கள் தனுஷ் ரசிகரான்னு வந்துடாதீங்கப்பா, ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோமா, உன்னை விட்டு போனது உன் மதிப்பை குறைக்கலடாமா, உன் வாழ்க்கையே மாற்ற வந்த ஒரு பாடம்தான். நல்லா புரிஞ்சுக்கோ, சரிங்களா? என்னை விட்டுட்டு போனவங்க என் ஃப்யூச்சருக்கு செட்டே ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீ அதை வந்து மைண்டில் ஏற்றணும். அதை விட்டுட்டு ஐயோ என்னை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்காத. நம்மளோட ஃப்யூச்சருக்கு அவங்க செட் ஆகலை, அதனால நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், that's all அப்படின்னு நினச்சிக்கணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ண கற்றுக்கோ. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். ஃபோர்ஸ் பண்ணி யாரையுமே தக்க வச்சுக்க கூடாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோ, ஃபோர்ஸே பண்ணாதீங்க. ஒரு ரீல்ஸில் கூட சொல்லுவாங்க தெரியுமா, கையில் கையை வந்து டைட்டாக பிடிச்சிட்டு விடுடி விடுடின்னு அந்த பையன் வந்து சொல்லுவான். அவள் வந்து விடமாட்டே, வலிக்குதுடா வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். வலிக்குதுல யாருக்கு? எனக்கு தான் வலிக்குது. அப்போ ஏன்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டே இருக்க, விட்டுரு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப பிடிச்சி இழுத்து இழுத்து வைக்க வைக்க நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதை டப்புன்னு விட்டுருங்க, கப்புன்னு விட்டுட்டிங்களாலே போதும், நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அவங்க உன்னை ரிஜெக்ட் பண்ணலைன்னா உனக்கு இது வந்து புரிஞ்சிக்கவே செய்ய முடியாது. ஸோ அதனால் ரிஜெக்ட் பண்ணது ஒரு விதத்தில் நல்லதுன்னு நினச்சி நீ தான் உன்னுடைய மனசை தேற்றணும், சரியாடா? அவங்க உன்னை ரிஜெக்ட் பண்ணலைன்னா அவங்க உன் ஃப்யூச்சருக்கு ஃபிட்டாக செட் ஆகலாமா, அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அதுதான். ஸோ ஃப்ரீயாக விட்டுரு, நமக்கு தேவையில்லை. செல்ஃபை வந்து ப்ளேம் பண்ணாதீங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபீலிங்கை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பொசுங்கிக்கிட்டே இருக்காமல் அழணுன்னா நல்லா அழுதுரு. ஏன்னா அழுதுன்ற மாதிரி ஒரு பெஸ்ட்டு இது ஃபீலிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணுறது எதுவுமே இல்லைன்ட்டே சொல்லிடலாம். உனக்கு அழ தோணுதா, எவ்வளோ நேரம் உட்காந்து அழுவியோ, முக்கி முக்கி அழுவு, இல்லை முணங்கி முணங்கி அழு, நாள் ஃபுல்லாக அழு, ரெண்டு நாள் அழுவியா, மூணு நாள் அழுவியா, நாலாவது நாள் எந்திரிச்சிரு, அவ்வளோதானே.
அதை விட்டுட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அழணுங்கும்போது அழகவும் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த ஃபீலிங் வந்து இன்னும் ட்ரிபிளாக தான் ஆகுமே தவிர கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகாது. ஸோ அதனால் அழணுன்னா நல்லா அழுதுரு. இல்லையா ஒரு நோட்டை எடு, உட்காந்து உன் மனசில் என்ன என்ன தோணுதோ, சந்தோஷமோ துக்கமோ கவலையோ அழுகையோ எல்லாத்தையும் உட்காந்து எழுது. அதை டைரியாக எழுதுவே, நோட்டாக எழுதுவே, எப்படி வேணாலும் எழுது. அதுவும் முடியலையா யாராவது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன் இருப்பாங்க தெரியுமா, அவங்ககிட்ட சொல்லி எல்லாத்தையுமே மனசில் இருக்கிறது அவ்வளோத்தையுமே சொல்லி அழுதுருங்க. ஏன்னா மனசை விட்டு நம்ம சொல்லி அழுதுட்டாலே நம்மளோட முக்கால்வாசி பிரச்சனை அதில் தீந்துரும். இன்னும் காவாசி தான், அதை ஈஸியாக நம்ம வெளிலேருந்து எடுத்துடலாம். சரியா? ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உன்னால் முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீ வந்து இதை மனசை விட்டு பேசு. அப்படி பேச முடியாட்ட மட்டும் நீ வந்து நோட்ஸ் எழுது. ஆனால் நோட்ஸ் எழுதுனா இன்னும் ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு குயிக்காக வந்து ரெக்கவரி ஆகலாம். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் அப்படி இருந்தால் என்ன ஆயிருக்கும், ச்சே நான் அன்றைக்கி மட்டும் நான் அப்படி பேசாமல் இருந்திருந்தா இன்றைக்கி நான் நல்லா இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காமல் நான் சொன்ன மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருப்பா. சரியா? நல்லா புரிஞ்சுக்கோமா, லவ் ஃபெயிலியரில் உன்னோட ஒரே ஒரு ஃபால்ட்டு மட்டும் தான் இருக்குன்னு நினச்சி ஃபஸ்ட்டு கில்ட்டியே ஆகாதீங்க. ஏன்னா ரெண்டு பேர் இருக்கிற ஒரு கதையில் ஒரு ஆளை மட்டுமே நம்ம ப்ளேம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு இல்லையா? ஸோ கில்ட்டியே ஆகாதீங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியணும். ஏன்னா அவங்களும் அதை புரிஞ்சுக்கட்டும், நம்ம மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கும் புரியணும். ஸோ அதனால் ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தரை மட்டுமே குறை சொல்லி ஒன்று நீயே கில்ட்டியே ஆக்காத. சொல்லுவாங்க என்னால் தான் நான் ஒருத்தே இல்லைன்னு ஃபஸ்ட்டே ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. சரியா? ஏய் நம்மளால் எல்லாமே முடியும், அவங்களால நம்மளை வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியல அவ்வளோதானே, சரி புரிஞ்சுக்கக்கூடிய பர்சன் வருவாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ என்னால் தான் இப்படி நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாதே, இதை வந்து நான் செஞ்சிருக்கக்கூடாதேன்னு நினச்சிங்கன்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் வேறு யாருமே கிடையாது. ரொட்டீனை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுங்கப்பா. மார்னிங் காலைல எழுந்திரிச்சோன்னா வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏன்னா உடம்பு வந்து வலுவானாலே மனசு வந்து வலுவாயிரும். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், இல்லை டெய்லி ரொட்டீனை ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கான்டாக்டை ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்கள். மெசேஜ் ஸ்டேட்டஸை நல்லா ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா அதெல்லாம் பார்க்க பார்க்க கூட கொஞ்சம் தான் அவங்க ஞாபகம் வரும். அவங்க ஞாபகமே வரக்கூடாதுங்கிறதுனால அதை விட்டு நம்ம தூரம் நவுண்டு வர்றது வெரி ரொம்ப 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 ஈஸி. நியூவாக ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுங்கள். இப்போ எவ்வளவோ இருக்குது, ஆன்லைனில் இருக்குது, ஆஃப்லைனில் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் போங்க. ஆரி ஒர்க்கா, இல்லை மெஹந்தியா, இல்லை பைக் ஓட்டுறதா, இல்லை ஸ்கூட்டி ஓட்டுறதா, இல்லை கார் ஓட்டுறதா, இல்லை வேறு எங்கேயாவது கம்ப்யூட்டர் கற்றுக்கிறது, எதையோ ஒன்று நீங்கள் போய் பண்ணுங்கள். இது மூலமாக உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸும் டெவலப் ஆகும். அதே நேரத்தில் அந்த பர்சனோட நம்மளுடைய அந்த ஞாபகமும் நமக்கு வந்து அது வராது. ஓகேவா? நைட் டைமில் ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு சோகப்பாட்டு போட்டுக்கிட்டு தாடியை தடவிக்கிட்டு அலையாதீங்க. பொண்ணுங்கன்னா கண்ணை தொடச்சிக்கிட்டு இருக்காமல் நல்ல சாங்ஸ் கேளுங்க, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேளுங்க. இன்னும் ஒரு நல்ல பெஸ்ட் ஐடியா கொடுக்கட்டா, என்னுடைய சேனலை கொஞ்ச நேரம் அப்பப்போ பாருங்கள். நம்ம தான் அடிக்கடி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அள்ளி தொளிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த தொளிச்சிருக்கிறதுல ஒன்று ரெண்டு ஏதாவது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துருக்கலாம். ஸோ அதனால் அதையும் போய் பாருங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கணும். சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுட்டு லைக்கையும் பண்ணி வைங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வரும். ஓகேவா?
உன் ஃபியூச்சருக்கு பிஸியாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட பாஸ்ட் வந்து சுத்தமாக ஞாபகமே இருக்காது. ச்சே, நமக்கு டைமே இல்லைப்பா, இல்லை எங்கேருந்து இந்த பழசெல்லாம் உட்காந்து கிண்டிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உன்னுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக வச்சுக்கோ. காலையில் எழுந்திருந்தா அந்த இது, இதா இந்த இது, காலைல ஒம்பது மணிக்கு அது, பத்து மணிக்கு இது, பதினொரு மணிக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்கணும். நீ சும்மா வெட்டியாக உட்காந்தனா நம்ம அப்படி பண்ணியிருக்கலாமோ இப்படி பண்ணியிருக்கலாமோன்னு சொல்லிட்டு நம்ம மூளை நமக்கு வந்து நிறைய வேலை வைக்கும். நம்ம மனசு அதை கேட்காது, உடனே உட்காந்து அழக ஆரம்பிக்கிறோம். ஸோ மூளை சொல்கிறதையும் மனசு சொல்கிறதையும் கேட்காத, நான் சொல்கிறத கேளு, சரிங்களா? உன் ஃப்யூச்சர் பிஸியாக இருந்தால் பாஸ்ட்டுக்கு சுத்தமாக டைம் இருக்காது, ஓகேவா? தூக்கம் வராது, பட் தூங்க ட்ரை பண்ணுங்க. நல்லா தூங்கி எந்திரிப்பா. தூங்க தூங்க நம்மளோட முகமும் பிரகாசமாகும், கருவளையம் வராது, நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். அடுத்தவங்கள வந்து யோசிக்க வேண்டாம். தூக்கமே வரலன்ட்டுலாம் சொல்லாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு தூக்கமே வரலன்னா ஒரு பத்து நிமிஷம் நான் சொன்ன இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேசாட்டு எந்திரிச்சு உட்காருங்க. படுத்துக்கிட்டே நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை உட்காந்துட்டே செஞ்சாலும் சரி, நீங்கள் என்ன இஷ்ட தெய்வத்தையோ அவங்க வந்து கும்பிட்டுக்கோங்க. கிறிஸ்டினோ இந்துவோ முஸ்லீமோ ஏதோ ஒன்று. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இப்போ முஸ்லீம்னா நாங்கள் அல்லா லா இலாஹ இல்லாஹ்னு ஏதோ ஒரு துவா ஓதுவோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்துவாக இருந்தால் இது ஓம் நமச்சிவாய இல்லை இல்லை ஓம் இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுங்கள். கிறிஸ்டின் இருந்தால் ஏசப்பாவை நினச்சிக்கோங்க. இப்படி எதையோ ஒன்று நினச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அவங்க பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை உங்களுக்கு தேவையானதை அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. இப்படி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கே தன்னால் கண்ணை கட்ட ஆரம்பிச்சிடும். எப்போ கண்ணை கட்டுதோ அப்படி கப்புன்னு க படுத்து தூங்கிடணும். இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் நல்லா தூங்க முடியும். அந்த ஃபோனில் சார்ஜ் குறைஞ்சிருப்பா, அதனால் என் புருஷன் ஃபோன்லேருந்து வந்திருக்கேன், சரியா? அதனால் அந்த ஃபோனுக்கும் இந்த ஃபோனுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓவராக ஃபோன் நோண்டாதீங்க, ஓகேவா? எந்த அளவுக்கு நீங்கள் ஃபோன் நோண்டாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இது இன்னும் உங்களோட மைண்டை வந்து அவங்க பக்கம் திருப்பாமல் இருக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைச்சிருங்க. நீங்கள் குறைக்க குறைக்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஹோப்பாக கரெக்டாக பண்ணிக்கோங்க. என்னதுடா இது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவனோ அவளோ யாரோ ஒருத்தர் நீங்கள் விரும்பின பர்சன் வந்து திரும்பி வருவாங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கனவுல கூட நினச்சிடாதீங்க. அவங்க வந்தாலும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நம்மளை விட்டு போனது போனதாகவே இருக்கட்டுமே, எதுக்காக அவங்க திருப்பி வரணும்? யாரையுமே பிடிச்சி வைக்க ட்ரை பண்ணாதீங்கப்பா. ஏன்னா வலி என்னமோ நமக்கு தான் இருக்கும். ஸோ don't feel. யாருமே நமக்கு தேவையில்லை. நம்ம தேவை நினச்சா அவங்க ஃபஸ்ட்டே நம்மளை வந்து விட்டுருக்க மாட்டாங்க. அவங்களே விட்டதுக்கப்புறம் திருப்பி நம்மகிட்ட வரும்போது அந்த பழைய அன்பு வந்து வருமானு பார்த்தீங்கன்னா சத்தியமாக வரவே செய்யாது. அது வந்து மனசில் எப்படி இருந்தாலும் அது ஓரத்தில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதில் அவங்க நமக்கு தேவையில்லை, நம்மளை விட்டு போனவங்க திருப்பி வந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. இந்த லவ் ஃபெயிலியரில் நல்லா கவனித்து பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து முப்பது நாளைக்கு ரொம்ப வலிக்கும். ஐயோ என்னடா இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எந்நேரமும் யாரை பார்த்தாலும் அழுகுவோம், எதை பார்த்தாலும் அழுகுவோம். ஃபோனை பார்த்தா அவங்க ஞாபகமாக வரும், டிவியை பார்த்தா அவங்க ஞாபகம் வரும், எங்கேயாவது திரும்பி போய் உட்காந்துருந்தா கூட அவங்க ஞாபகமாக அவங்க பேசுனது பழகுனது நம்மகிட்ட என்னென்னலாமோ வார்த்தைகள் சொன்னது அத்தனையுமே ஞாபகத்தில் வரும். இந்த முப்பது நாள் கடந்துட்டீங்கன்னு வைங்களேன், இதுதான் மெயின் டாஸ்க். இந்த முப்பதை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கலாம்.
அடுத்த ஒன் டு த்ரீ மந்த்ஸு கொஞ்சம் அப் அண்ட் டவுன், அப்பப்போ ஞாபகம் வரும், எப்போவாச்சும் ஓ அப்படிலாம் இருந்தோம்ல இப்படிலாம் இருந்தோம்ல அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வரும். அடுத்து த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸு எப்போவாச்சும் தான் ஞாபகம் வரும், மேக்ஸிமம் வராது. ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடச்சிரும், அவங்க இப்படி தான்டா நம்ம இப்படி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து சிக்ஸ் மந்த்ஸில் நம்ம மனசே ஒரு காம் ஆயிரும். ஏ அப்பா அவ்வளோதானா, இதுலுக்கா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், பரவாயில்லையே நம்ம இதுலேருந்து மீண்டு வந்துட்டோமே நினைப்போம். மேக்ஸிமம் அவங்கள பற்றி நினைக்கிறதுக்கு நமக்கு டைமே இருக்காது, ஏன்னா நம்ம அவ்வளோ பிஸி அப்படின்ட்டு ஆயிடுவோம். ஸோ அதனால் இவ்வளோதான்டா பிரச்சனையே. ஒன் டு தேர்ட்டி டேஸ் மட்டும் நீங்கள் வந்து அதிலேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதுலேருந்து வெளியில் வந்துடுங்க, ஓகேவா? இது ஆல்மோஸ்ட் ஆனால் எல்லாருக்குமே சேம் பேட்டர்ன் பேட்டர்ன் தான்ப்பா. ஏன்னா எல்லா ஃபீலிங்ஸுக்குமே இந்த ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலாவில் மட்டும்தான் நம்மளோட ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். இந்த ஃபார்முலாவிலேருந்து நம்ம வெளியில் வந்துட்டாலே போதும், நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணுறது உங்களுக்காக மட்டும்தான், அவங்களுக்காக இல்லவே இல்லை. இப்போ நீ அழுறதுக்கு காரணமாக இருக்க அந்த நபர் நீ நல்லா சந்தோஷமாக சிரித்து பேசுறதுக்கு மட்டும் காரணமாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்கவே மாட்டார். ஏன்னா நம்மளை அழ வச்சவங்க யாராலையும் நம்மளால சிரிக்க வைக்கவே முடியாது. ஸோ love வந்து எப்படின்னா டெம்பரரி, ஆனால் லைஃபுங்கிறது பெர்மனண்ட். ஸோ நமக்கு டெம்பரரி வேணுமா பெர்மனெண்ட் வேணுமாங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணுமே தவிர மூணாவது பர்சனஸ் வந்து சூஸ் பண்ண விடவே கூடாது. எப்போ நம்ம லைஃப்பை வந்து அடுத்தவங்க கையில் கொடுக்குறோமோ அப்போவுமே நம்ம லைஃப் வந்து டோட்டல் டேமேஜ் டேமேஜ் ஆயிரும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்களே முடிவெடுக்க கற்றுக்கங்க, அடுத்தவங்க கையில் கொடுக்காதீங்க. ஒரு நாள் அவங்களே நினைப்பாங்க, ச்சே இப்படி ஒருத்தரை போய் நான் மிஸ் பண்ணிட்டேனப்பா அப்படின்ட்டு. அப்படின்னு செம்ம செம்மையா செம்ம செம்மையாக வாழ்ந்து காட்டணும். அதுதான் நம்மளோட வெற்றி. அதை விட்டுட்டு ஐயையோ நம்ம தாடியை வளர்த்துக்கிட்டே இருந்தோன்னா அவன் அவங்க ஸ்கில்லை பார்த்து போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம இன்னும் அவங்கள ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவங்க நம்மளை ஏக்கமாக பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்து காட்டணுமே தவிர ஐயோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி உட்காந்திங்கன்னா உங்கள் லைஃப்பும் போய் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க லைஃப்பும் போயிடும். ஸோ அதனால் அவங்கள நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கணும். நம்மளை மாதிரி ஒரு பர்சனை விட்டுட்டோமே நினைக்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்து காட்டணும். புரியுதா உங்களுக்கு? lovefailure உங்களை உடைக்க வரவே இல்லைப்பா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை உருவாக்க தான் வந்தது. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இதே வழியில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட வீடியோ முடிய போகுது, ஓகேவா? சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வாழ்க்கை இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஏன் ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறேன்னா, நான் நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் போடுறது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks எல்லாருக்குமே. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்க வாரேன். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நமக்காக தான் ஃபஸ்ட்டு வாழணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க. நம்மளை விட்டுட்டு போனவங்கள என்றைக்குமே நினைக்காதீங்க. நம்ம கூட இருக்கிறவங்கள நினச்சி பாருங்கள். நம்ம லைஃப் ரொம்ப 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 ஹாப்பி ஆகும். ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய்மா. நாளைக்கு வரேன்.